அரசியல் நிலைத்தன்மை இல்லாமல் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெற முடியாது, டத்தோஸ்ரீ முகமது சாபு தகவல். இஸ்லாமிய நிதி மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்த பேங்க் ராக்யாட் உறுதி பூண்டுள்ளது, டத்தோ இவான் பெனடிக். ஜாலூர் கெமிலாங் கொடியை இறக்கிய ஆடவர் ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு Malaysia விலிருந்து வெளியேறினார், ஐஜிபி அறிவிப்பு. மக்கோத்தாவில் அம்னோவுக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள், சைட் உசேனுக்கு வாக்களிக்க வேண்டாம், ராமசாமி. கேஎல்ஐ நுழைவாயில் அருகே நில அமிழ்வு சம்பவம், சிப்பாங் பொதுப்பணி இலாகா உறுதி. நாட்டில் அரசியல் நிலைத்தன்மையின்மை தொடர்ந்தால் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு கூறினார். கடந்த காலங்களில் Malaysia வில் நிகழ்ந்த அரசியல் நெருக்கடி காரணமாக ஐந்தாண்டுகளில் மூன்று பிரதமர்கள் ஆட்சி அமைத்தனர். இதன் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் சீரான பாதைகள் இல்லாமல் இருந்தது என்பது உண்மையாகும். ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் முறையான மற்றும் சட்டத்திற்கு உட்பட்டு நடத்தப்பட வேண்டும். குறிப்பாக தேர்தல் வாயிலாக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று மக்கோத்தா தேர்தல் பரப்புரையில் உரையாற்றுகையில் அமனா கட்சி தலைவரான முகமது சாபு சொன்னார். இஸ்லாமிய நிதி மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்த பேங்க் ராக்யாட் உறுதி பூண்டுள்ளது. தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சர் டத்தோ இவான் பெனடிக் இதனை கூறினார். ஐந்தாவது சர்வதேச ஷரியா அறிஞர்களின் வட்டமேசை மாநாட்டை பேங்க் ராக்யாட் வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இம்மாநாட்டின் வாயிலாக பேங்க் ராக்யாட் இஸ்லாமிய நிதியகத்தில் முன்னணியில் உள்ளது. குறிப்பாக அதன் இஸ்லாமிய நிதி மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்த உறுதி கொண்டுள்ளது. இஸ்லாமிய நிதியத்தில் ஜக்காத் ஒரு முக்கிய அங்கமாக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ஜக்காத் ஒரு அடிப்படை மட்டுமல்ல, சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாகும். இஸ்லாமிய நிதியின் முக்கிய தூணாகவும் சமூக பொருளாதார மாற்றத்தின் உந்துதலாகவும் ஜக்காத் விளங்குகிறது. ஷரியா நிதி பின்தங்கிய சமூகங்களை ஆதரிப்பதில் அதன் உறுதிப்பாட்டை வளர்ப்பதில் பேங்க் ராக்யாட்டின் தலைமைத்துவத்தை தாம் பாராட்டுவதாக டாக்டர் இவான் பெனடிக் கூறினார். மலேசிய கொடியான ஜாலூர் கெமிலாங் கொடியை இறக்கி வைத்து சபா சரவா கொடியை ஏற்றிய விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஆடவர் ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு Malaysia விலிருந்து வெளியேறிவிட்டதாக ஐஜிபி தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறினார். சம்பந்தப்பட்ட காணொலியின் அடிப்படையில் முப்பத்தி ஆறு வயதான அந்த ஆடவர் Malaysia வை விட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியேறினார். அவர் மீண்டும் Malaysia விற்கு திரும்பவில்லை என்றும் குடிநுழைவுத்துறை இலாகாவின் தரவுகள் காட்டுவதாக அவர் விவரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தின் செக்ஷன் இருநூற்று முப்பத்தி மூன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தேச நிந்தனை சட்டம் செக்ஷன் ஐநூற்று ஐந்து, செக்ஷன் நான்கு உட்பிரிவு ஒன்றின் கீழ் இந்த சம்பவம் விசாரணை செய்யப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். புக்கிட் அமானின் சிறப்பு குற்ற புலனாய்வு பிரிவு இந்த விவகாரத்தை விசாரிக்கிறது என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோவுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு மலாய்க்காரர்கள் அல்லாதவர்கள் சைட் உசேனுக்கு வாக்களிக்க கூடாது என்று உரிமை கட்சியின் இடைக்கால தலைவர் தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மக்கோத்தாவில் அம்னோவுக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள், சைட் உசேனுக்கு வாக்களிக்காதீர்கள் என்றார் ராமசாமி. இந்த சனிக்கிழமை நடைபெறும் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்கள் தெளிவான செய்தியை அம்னோவுக்கு அனுப்ப வேண்டும் என்று பினாங்கு முன்னாள் துணை முதல்வர் பி ராமசாமி விரும்புகிறார். அம்னோ மீதான அதிருப்தியை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி, குறிப்பாக சீன இந்திய சமூகத்திற்கு ஒரு முக்கியமான தருணத்தை முன்வைக்க இதை ஒரு பொன்னான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரிவினைக்கு காரணமாக கருதப்படும் ஒரு கட்சியை எதிர்க்க வாக்காளர்களுக்கு இந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சீன இந்திய வாக்காளர்கள் அம்னோ வேட்பாளர் சைட் உசேனுக்கு எதிராக மொத்தமாக வாக்களித்தால் அவர்களால் சரித்திரம் படைக்க முடியும் என்று ராமசாமி கூறினார். கேஎல்ஐஏ அனைத்துலக விமான நிலையத்திற்குள் நுழையும் நுழைவாயில் சாலை அருகே சுமார் ஒரு மீட்டர் ஆழமுள்ள நில அமிழ்வு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தை உறுதி செய்த சிப்பாங் பொதுப்பணித்துறை இலாகாவினர், தார் போடப்பட்ட சாலையின் விமான நிலையத்திற்குள் உள்ளே வெளியே செல்லும் சாலை பகுதியில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மலேசிய ஏர்போர்ட் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் நிறுவனத்திடம் தெரிவிக்கப்பட்டுவிட்டதாக அத்தரப்பு கூறியது. உரிய விசாரணைகளும் ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்ட பிறகு எம்ஏஎச்பி தரப்பு அறிக்கையை வெளியிடும் என்று அவர்கள் தெரிவித்தனர். முன்னதாக நில அமிழ்வு சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படும் பகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது.